வணக்கங்க. 2/1/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு மாடுகள் கன்றுகள் பற்றின தெளிவான விளக்கம், உங்களுக்கு நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறது இல்லை ஃபோன்பே பண்ணுறது, என்ன சந்தேகம் இருந்தாலும் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களையும் விளக்கங்களையும் கேட்டுக்குங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 18 மாதங்களான சுழி சுத்தமான பல் போடாத வெளார கொம்பு காங்கேயம் செவலை கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வால் நல்ல சன்ன வாளுங்க, தாடை அளவான தாடைங்க, தெளிவான ஒரு காங்கேயம் செவலை கிடாரி, வளர்ப்புக்கு ஏற்ற நல்ல கிடாரிங்க. கொஞ்சம் வாடலுங்கிறத தவிர முகமும் கொம்பு எதுவுமே கழியாத அளவுக்கு நல்ல தெளிவாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. 18 மாதம் ஆச்சுங்க, சுழி சுத்தமாக இருக்குது, பல்லு போடலை, இன்னொரு 3-4 மாதத்தில் செனைக்கு கொண்டு வந்துடலாமுங்க. சுண்டல் மட்டும் ஒரு 1/4 கிலோ கருப்பு சுண்டலோ வெள்ளை சுண்டலோ ஏதாவது ஒரு சுண்டலை முதல் நாள் இரவு ஊற வச்சு அடுத்த நாள் ஊற வச்ச சுண்டலை வந்து பார்த்திங்கன்னா முளைக்கட்டி கொடுக்கலாம், இல்லை வந்து ஆட்டி ஊற்றலாம், இல்லை வந்து நல்லா மசிச்சு பாருங்கள், கையில் நல்லா ஊறி இருந்ததுன்னா அப்படியே வச்சு சாப்பிடுறதுனாலும் ஒரு 1/4 கிலோ கொடுத்துட்டு வரலாமுங்க. கைப்பிடி அளவு ஒரு முருங்கை கீரையை வந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கர்ப்பப்பை சுத்தமாகும். சுண்டல் கொடுக்கறதுனால கர்ப்பப்பையினுடைய வளர்ச்சி தெளிவாக இருக்குங்க. சினை பருவத்துக்கு வந்து அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பாருங்கள், ஏதாவது வந்து உங்களுக்கு வலுவடிக்குதான்னு பாருங்கள். அப்படி டிஸ்சார்ஜ் ஆச்சுன்னா முதல் சினை பருவத்தை விட்டுட்டு இரண்டாவது சினை பருவத்தில் நீங்கள் வந்து நல்ல காளைகளையோ சினை ஊசியோ நீங்கள் தேர்வு செஞ்சு போட்டுக்கலாமுங்க. தரமான செவலக்கிடாரி, 1.5 வயசு ஆகுது, பல்லு போடாமல் இருக்குதுங்க, சுழி சுத்தமாக இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் நல்ல தெளிவான கன்றுகள் வேணும் அப்படின்னா நம்ம பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். விலை குறைவாகவும் நம்ம போடுறோம், நல்ல ஷோ குவாலிட்டியிலையும் போட்டுட்டு வர்றோம். ஒவ்வொருத்தருக்கும் உடைய தேவைக்கு ஏற்பவாறு நம்ம நல்ல கன்றுகளை விற்பனை பதிவாக கொண்டு வர்றோமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 8 to 9 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, தாடை அளவான தாடை, நல்ல முகக்கூறான தெளிவான கிடாரி கன்றுங்க. காங்கேயத்தில் செவலை கன்று வேணும், கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமான கண்ணாக இருக்கணும், கழிப்பு சுழி இருக்கக்கூடாது, குறைப்பழுது இருக்கக்கூடாது, 8 பால் பற்கள் தெளிவாக இருக்கணும், கண்ணு நல்ல கூர்வாரான கண்ணாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 17,000 ரூபாய்ங்க. வயது 8 to 9 மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. விற்பனை விலை 17,000 ரூபாய். குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது 2 மாதம் கழித்து ஒரு முறை குடல் புழு நீக்கம், மீண்டும் குடல் புழு நீக்கம் 2 மாதம் கழித்து ஒரு முறை, அப்புறம் 4 மாதத்துக்கு ஒரு முறை சுழற்சியாக பண்ணிங்கன்னா கன்றுகள் இளைக்காதுங்க. தெளிவான காங்கேயம் செவலக்கிடாரி கன்று, விற்பனை விலை 17,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து ஹெச்எஃப் கிராஸ் கிடாரிங்க. 2 பல்லுங்க. கிடாரி கன்று போட்டு 3 நாள் ஆகுதுங்க. காலையில் 3 சாயங்காலம் 3 தெளிவாக பீச்சிக்கலாமுங்க. நல்ல குணமான மாடு. தலையீத்தில் சில மாடுகள் வந்து தொந்தரவு பண்ணும், காலை எடுக்கும், குறும் பண்ணும், அந்த மாதிரிலாம் இருக்குங்க. எந்த தொந்தரவும் இல்லைங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். 2 பல்லு, தலையீத்து, கண்ணு கிடாரி கண்ணு, கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் 3 சாயங்காலம் 3 தெளிவாக பீச்சிக்கலாம். மாடு கன்று 2 சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஹெச்எஃப் கிராஸ் மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. பால் தேவை இருக்குது, லோ பட்ஜெட் மாடாக இருக்கணும், ஒரு நாளைக்கு ஒரு 5லேருந்து 6 குடி பால் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் சினையூசி போட்டதுனால கன்று வந்து காங்கேயம் கன்று மாதிரி போட்டிருக்குதுங்க. கண்ணுக்கும் திமிழ் வந்து அளவான திமிழாக தான் இருக்குங்க. இதுவும் வந்து ஒரு காங்கேயம் கிராஸ் கண்ணாக தான் வந்து சேருங்க. கறவைக்கு ஒழுக்கம். காலையில் 3 சாயங்காலம் 3 பீச்சிக்கலாம். பல்லு 2 பல்லுங்க. ஒரு 10 ஈத்து 12 ஈத்து வச்சுக்கிறவங்க, கிராஸ் மாடு விரும்புகிறவங்க, கால் அணைக்காத மாடாக ஒரு 3-3 லிட்டர் பாலில் லோ பட்ஜெட்டில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேற்பட்டு எந்த ஊராக இருந்தாலும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுக்குறோமுங்க. கயிறு மாற்றி கொடுக்குறோம். வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு கொடுக்குறோம். மாடு கன்று சுழி சுத்தம், கால் அணைக்க வேண்டியதில்லை. விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.